வணக்கம். இது ஸ்ரீ வாராகி ஜோதிடம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கங்க, ஆல் அப்படின்ற ஆப்ஷன் போய்க்குங்க. என்னோட அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு வருவதற்கு அது வசதியாக இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு கேது தசா பலன்கள். தவம், ஆன்மீகம், தியானம், jodhidam இந்த மாதிரியான பிரிவுகளில் கேது இயங்குவார். அவரை பற்றின முழுமையான அலசல் ஆய்வு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக கேது தசைனாலே எல்லாருமே பயப்படுவாங்க. குறிப்பாக ராகு கேது பயிற்சி, இல்லை ஜாதகத்தில் சர்பதோஷம் இருக்கு, ராகு கேது தோஷம் இருக்கு அப்படின்னு அது கூட ஒரு பயம் இருக்கும். அதையெல்லாம் கேது என்ன மாதிரியான பலன்களை நமக்கு கொடுப்பாரு அப்படிங்கிறது முதல்ல பார்ப்போம். கேது அப்படின்னா 9 கிரகங்கள்ல கேதுவுக்கு கடைசியா இடம் கொடுத்துருக்காங்க. அந்த கேது அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு பிளானட் தான். கேதுங்கிறது ஒரு பெரிய சூட்சமமான ஒரு பிளானட். அதுக்கு என்ன உருவம் இருக்கு அப்படின்னா உருவமெல்லாம் கிடையாது. அது ஒரு ஒரு ஒளியோட நிழல், அது ஒரு புள்ளி, அது மறைபொருள், அதுதான் கேதுவுக்கு உண்டானது. ஆனா அந்த ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு பேரும் ஆன்டி கிளாக்ல சுத்துவாங்க. அவங்க எவ்வளவு பெரிய விஷயத்த செய்யறாங்க அப்படின்னு பார்த்தா மிராக்கிளா இருக்கும், பிரம்மாண்டமா இருக்கும். ஓ, இவ்வளவு விஷயங்கள் இதுல எல்லாம் நடந்துட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு மிராக்கிளா இருக்கும். அப்ப கேது அப்படிங்கிறது அஸ்வினி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரத்தோட அதிகாரம் கொண்ட அற்புதமான ஒரு பிளானட். இவங்களுக்கெல்லாம் இவங்க தான் அதிதேவதை. கேதுவுக்கு வந்து அஸ்வினியோட நட்சத்திரம் கேது, அஸ்வினிங்கிறது கேது நட்சத்திரம், மகம்ங்கிறது கேது நட்சத்திரம், மூலம்ங்கிறது கேது நட்சத்திரம். கேதுவோட அதிதேவதைகள் அப்படின்னா ஆஞ்சநேயர், விநாயகர், இப்படி எல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா அவருக்கு வந்து மனித தலையில்லாத தெய்வங்கள், வாழ்வுள்ள தெய்வங்கள், பிரம்மச்சரிய தெய்வங்கள் எல்லாமே கேதுவோட ஒரு வடிவமா காணப்படுது. பொதுவா கேதுனாலே என்னது? மன இறுக்கம், மன அழுத்தம், தனிமை, விரக்தி, கவலை, போராட்டம், நிம்மதி இழந்து வாழுதல், பிரிந்து வாழுதல், சில நேரத்துல கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, சிறைவாசம், விபத்து, அவமானம், அசிங்கம், அவச்சொல், இதை எல்லாத்தையும் கொடுக்கும். இதெல்லாம் மைனஸ். சார் பிளஸ்னா என்ன சார் இருக்கு?
ஒரு தெய்வத்தை அந்த பாதத்தை இறுக்கி பிடிச்சி கடைசி வரைக்கும் ஆன்மீக வழியில பயணிக்கிறதுக்கும், நமக்கு நம்ம செஞ்ச பாவத்துக்கு கர்மத்துக்கு தோஷத்துக்கெல்லாம் தீர்வு கொடுக்கறதுக்கும் தான் கேது. கேது இல்லைன்னா ஞானம் இல்லை. அறிவு இருக்கலாம், புத்திசாலித்தனம் இருக்கலாம், இதை எல்லாத்தையும் மீறி இருக்கிறது தான் ஞானம். ஞானம்ங்கிறது என்ன? வர்றதுக்கு முன்னாடி திங்க் பண்றது. புத்திசாலித்தனம்னா என்ன? வர்றதை எப்படி மேனேஜ் பண்றது. அறிவுனா என்ன? ஒரு சம்பவத்தை எப்படி நடத்துறது. இவ்வளவு வித்தியாசம் இருக்கு. அப்ப ஞானத்துக்கு சக்தி அதிகம். அப்படியே ஒரு ஒரு டெலஸ்கோப் மாதிரி மனக்கண்ணில் பார்த்து இதுக்கு நல்லது கெட்டது என்னங்கிறது பகுத்தாய்ந்து அதை செயல்படுத்துறது தான் ஞானம். அதான் கேது ஞானக்காரகன் பேர். உங்களுக்கு ஞானம் பிறக்கணும்னா கேது தான். இப்ப 4ஆம் இடத்துல கேது இருக்குதுன்னா பெரிய சொத்துக்களை வாங்கி இல்ல இடைஞ்சலான சொத்துக்களை வாங்கி சிக்கிக்குவாங்க. அதன் மூலியமா ஞானம் கிடைச்சு அதுக்கப்புறமா எந்த சொத்து வாங்கினாலும் பார்த்து வாங்குவாங்க. இது ஞானம். 2ஆம் இடத்துல கேது இருக்கிறவங்க பணத்தை கொண்டு போய் எப்படியாவது எங்கேயாவது லாக் பண்ணிடுவாங்க. அதன் மூலியமா ஞானம் கிடைச்சு இனிமேல் பொருளாதாரத்தை பணத்தை யாருக்கிட்ட கொடுக்கணும் வாங்கணுங்கிற ஞானம் பெறும். அப்ப கேது நமக்கு இருக்கிறது நல்லது தானே? யோசிச்சு பாருங்க. கேதுவோட மொத்த தசா வருஷம் 7 வருடம் கேது தசா. தசா புத்தி எழுதும் போதே முதல்ல கேது தசையிலிருந்து ஆரம்பிக்கும். ஆனா கிரகங்கள்ல கடைசியை கொண்டு வச்சிருப்பாங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேதுன்னு. ஆனா தசா வரிசையில விம்சோத்தரி தசா வரிசையில முதல்ல எழுதப்படுறது கேது தசை தான். 7 வருஷம்னு போடுவாங்க. அப்ப முதலும் முடிவும் கேதுவே. கேது மட்டும் இல்லைன்னா நமக்கு ஞானம் பிறக்காது. இப்ப யாருக்காவது 3ல கேது இருக்குன்னு வச்சுக்கோங்க, அணிகலன்கள் நம்ம அணியாம இருக்கலாம். கேதுனாலே பற்றற்று இருப்பது, தியாக மனப்பான்மையோடு இருப்பது, ரிலாக்ஸா அமைதியா இருக்கிறது, பில்டப் பண்ணாம இருக்கிறது, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கிறது, இதெல்லாம் கேதுவோட வேலை. இந்த குணத்தோட யாரு கேது பயணிக்கிறீங்களோ உங்களுக்கு கேது திசை வந்தாலும் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கேதுனாலே ஆன்மீக கிரகம். அதனாலதான் கேது தசை கேது புத்தியில கல்யாணம் பண்ணாதீங்க, கொஞ்சம் தள்ளி பண்ணுங்கம்பாங்க. சிலருக்கு 23 வயசுலயே கேது வரும் தசை. அது கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம் இருக்கும், 30 வரைக்கும். அந்த காலகட்டத்துல ஒரு பெண் குழந்தை இருக்குன்னா அவங்களுக்கு கல்யாணம் பண்ணாம இருக்க முடியாது. அந்த கேது திசையில நல்ல புத்தி எது? கேது தசை கேது புத்தி, கேது திசை சுக்கிர புத்தின்னு இப்படி வரும். அதுல நல்ல புத்திகள் எதுன்னு பார்த்து நம்ம திருமணம் செஞ்சு வைக்கிறது நல்லது. பொதுவாகவே யாருக்கெல்லாம் கேது திசை நடக்குதோ, யாருக்கு லக்னத்துல கேது இருக்கோ, யார் அஸ்வினி மகம் மூலத்துல பிறந்திருக்கீங்களோ, யாருக்கெல்லாம் கேதுவோட நட்சத்திரத்திலிருந்து ஒரு கிரக தசை நடத்துதோ, யாரெல்லாம் 7ஆம் தேதி பிறந்திருக்கீங்களோ, கூட்டுனா 7 வர்ற மாதிரி தேதியை, இவங்க எல்லாம் ஆன்மீகம், தியானம், தவம் இந்த மாதிரியான பயிற்சிகளை விடாம எடுத்துக்கிட்டு மன நிம்மதியா இருக்கணும்.
இன்னொருத்தரை பார்த்து சூடு போட்டுக்கூடாது. அவங்க அவ்வளவு சம்பாதிச்சாங்க, இவங்க இவ்வளவு சம்பாதிக்கிறாங்க, அது நமக்கு தேவையில்லை. கேதுவோட வேலை என்ன? தெய்வத்தையோட பாதத்தை இறுக்கி பிடிச்சிக்கோ. உன்னோட வழியில ஆன்மீக பாதையில நீ பாட்டுக்கு பார்த்துட்டு உன் வேலையை மட்டும் பாரு, உனக்கு எந்த தோஷமும் வராது அப்படிங்கிறது கேதுவோட கான்செப்ட். இதை நம்ம யாருமே பண்றதில்லை. கேது திசையும் வந்து ஏழரை சனியும் வந்தா எப்படி இருக்கும்? அது இன்னும் கொடுமை. அப்பத்தான் அவங்க திங்க் பண்ணக்கூடாத திங்க் பண்ணி இறங்கக்கூடாத களத்துல இறங்கி போய் அப்படியே படுபாதாளத்துல விழுந்து பிரச்சனைக்கு ஆளாகுறது. அப்படியெல்லாம் நம்ம எதுவும் செய்யாம கேது வந்துருச்சு ஜோசியர்கிட்ட, நீங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்கிட்ட போய் உங்க ஜாதகத்தை கொடுத்து, ஐயா எனக்கு கேது திசை வருது, இதனால எல்லாம் என்ன பலன்னு கேட்காம இந்த கேதுவுல நான் எப்படி நடந்துக்கணும்னு கேளுங்க. அதன்படி உங்களை வழி நடத்தி கரெக்டா கொண்டு போங்க. கோபப்படாதீங்க, டாமினேட் பண்ணாதீங்க, உங்க கண்ட்ரோல் எல்லாம் இருக்கணும்னு நினைக்காதீங்க. எல்லாருக்கும் மரியாதை கொடுங்க, சமமா மதிக்கணும். ஸோ பி கைண்ட் அப்படிங்கிறதா ஃபார்முலா. அன்போட பணிவோட தர்க்கம் பண்ணாம ரிலாக்ஸா போறது கேதுவுக்கு வந்து சேஃபர் சைடான ஒரு விஷயம். கேது வந்துட்டாருன்னா பிள்ளையார் வெட்டி போயிட்டு வாங்க, ஆஞ்சநேயர் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க கேது தசைக்கு. இதெல்லாம் நீங்க பண்ண பண்ண உங்களுக்கு ஒரு நல்ல விமோச்சனம் கிடைக்கும். கேதுனாலே தானியங்கள்ல கொள்ளு. அப்ப எங்கேயாவது கொள்ளு தானம் பண்ணுங்க. விநாயகர் கோயிலுக்கு போனீங்கன்னா ஒரு 2 கிலோ கொள்ளு வாங்கி அங்க இருக்கிற பிராமணர்களுக்கு நீங்க தானமா கொடுக்கலாம். இல்லை யாராவது கோயிலுக்கு வர்றவங்களுக்கு கூட நீங்க கொடுக்கலாம். இல்லாதவங்களுக்கு கொள்ளு தானம் கொடுக்கலாம். பாயில் பண்ணி கொடுக்கணுமா அப்படின்னா அப்படி இல்லை, பாக்கெட்டோட வாங்கி நீங்க தானம் பண்ணலாம். எந்தெந்த கிரகம் இருக்குன்னு பார்க்கணும். அந்த கிரகத்துக்கு அந்த தானியத்தை தானம் பண்ணும் போதே தோஷங்கள் குறையிறத நீங்க கண்கூடு பார்க்க முடியும். இது என்னோட அனுபவத்துல கண்ட உண்மை. அப்ப கேது திசை வரும்போது ஒரு டாக்குமெண்ட் பண்றீங்க, ஒரு வீடு கட்டுறீங்க, ஒரு இடம் வாங்குறீங்க, ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க, எந்த சுபகாரியம் செஞ்சாலும் கவனமா செய்யணும். கவனமா சுபகாரியம் செய்யாத போது நெருக்கடி வந்துடும். உங்களுக்கு கேது திசை நடந்து உங்க ஜாதகத்துல 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் குருவோ அல்லது சூரியனோ 4 பேருமே கெட்டு போயிட்டாங்கன்னா அந்த சுபகாரியத்தை நடத்துறதுக்குள்ள உங்களுக்கு போதும் போதும் ஆயிரும். அப்ப ஜாதகம் அனலைஸ் பண்ணி எந்த மாதிரி யார் ஒரு 4 பேர் குடும்பத்துல இருக்கீங்கன்னா யார் இந்த சுபகாரியத்துக்கு முன்னாடி நின்று பேசினா இடைஞ்சல் இல்லாம போகும் அப்படின்னு முதல்ல பாருங்க. விநாயக பெருமான் ஆஞ்சநேயரோட வழிபாடு இந்த கேது திசைக்கு தலை சிறந்த தீர்வா இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமான தீர்வா இருக்கும். பிரார்த்தனைகள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்க பண்ணணும். குறிப்பா 9ல இருந்து 10:30க்குள்ள வர்ற யமகண்ட வேலையில நம்ம பரிகாரங்கள் பிரார்த்தனைகள் பண்ணும்போது உங்களுக்கு கேதுவால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் எல்லாம் விலகும். கேது திசை வந்துருச்சே அப்படின்னு நீங்க பயந்துக்க வேண்டாம். தொழில் செய்யறவங்களா இருக்கலாம், கல்லூரி படிக்கிறவங்களா இருக்கலாம், பிறந்த குழந்தையா இருக்கலாம், வேலைக்கு போறவங்களா இருக்கலாம், அல்லது பிஸ்னஸ் பண்றீங்க, அல்லது ஒரு தொழில் வேலையில ஒரு நிறுவனத்துல இருக்கீங்க, வெளிநாட்டுல இருக்கீங்க, அல்லது வயதானவங்களா இருக்கீங்க, யாருனாலும் சரி, கேது திசையை சுமூகமா கொண்டு போறதுக்கு தான் நீங்க முயற்சி வாங்கணும். ஏன்னா ஒரு 15 வயசு வரைக்கும் கேது திசை வந்துச்சுன்னா அவங்களுக்கு தலகால் புரியாது. இந்த சுடு தண்ணி மேலே ஊற்றிக்கிறேன், கரண்ட்ல கை வச்சுட்டேன், கத்தியில வெட்டிக்கிட்டேன், கீழே விழுந்துட்டேன், காயம் ஆயிடுச்சு, ஏதோன்னு வரும். அது வர கேதுனாலே பாட்டி. அப்ப பாட்டிகளுக்கு தொந்தரவு பண்ணும். அம்மாவை பெற்ற அம்மாவோ அப்பாவை பெற்ற அம்மாவோ ஒரு நம்ம, ஏன்னா கேது வந்துருச்சுன்னா என்னோட பாட்டிங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தொந்தரவு பண்ணும். அந்த மாதிரி நீங்க நினைச்சுக்கணும். அந்த மாதிரி உங்களுக்கு கேது திசை இருக்குன்னா உங்க பாட்டி இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது உடல் சரியில்லைன்னா கரெக்டான ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டா ஒரு மரண தருவாயிலிருந்து அவங்கள நீங்க காப்பாற்றி பிரார்த்தனைகள் மூலியமாக வெல்லலாம் என்பதை கூறி, கேது என்பது ஞானகாரகன். கேது இல்லாத ஒரு வாழ்க்கை ஞானமாக செல்லாது. கேதுவினாலே நமக்கு ஞானம் கிடைக்கும். கேதுதான் மோட்சத்துக்கானவர். கேது இல்லை என்றால் மோட்சம் அப்படிங்கிறது கிடைக்காது. அடுத்த பிறவிங்கிறது வேற என்ன வரும்னு நமக்கு தெரியாது. அப்ப கேதுவை வச்சுதான் இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்றோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். கேது பகவான் உங்களுக்கு எப்பொழுதும் கேண்மையாய் ரட்சிக்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.